பிறவி ஏழும் எடுத்தால் கூட தாயாக மாறிடுவேன் உனக்காக.
பொண்ணு கட்டின வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போது அம்மாவோட முகத்துல தெரிஞ்ச அந்த பூரிப்பும் எத்தனை கோடி கொடுத்தாலும் ஈடாகாது.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சூப்பராக இருக்குங்க வீடு, பயங்கரமாக இருக்கு. இன்னும் கட்டி முடிக்கலையா நீங்கள்?
இல்லை, இப்போ போயிட்டுருக்கு, முடிய போகுது ஸ்டேஜ்.
ஓகே, ஃபைன்.
கிரகப்பிரவேசம் பண்ணிட்டோம், ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணாமே பண்ணிட்டோம்.
ஆ ம்
ஸோ இப்போ கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
Okay, fine. Actually பார்க்கும்போது வீடு பயங்கர பெருசாக இருக்குது. ஸோ உங்ககிட்ட நீங்கள் தப்பாக எடுத்துக்கலாம். எவ்வளோ ஆச்சு நிஜமாலே கட்ட?
இது ஆக்சுவலாக எனக்கு நிறைய பேர் இந்த கொஸ்டின் கேட்டாங்க. இன்ஸ்டாகிராமில் போடும்போதே ஏகப்பட்ட கொஸ்டின் வந்து இதுதான் வந்துச்சு. ஸோ பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்ட பிளான் வேறு, ஆனால் எக்ஸ்ட்ரா நிறைய வந்து ஆயிடுச்சு.
ஆ
எக்ஸ்ட்ரா ஒர்க்ஸ் வந்து நாங்கள் கேல்குலேட் பண்ணல. கேட்டு, காம்பவுண்டு, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்ட்ரா வந்து ஆயிடுச்சு.
ம்
ஸோ இந்த லைட்டு கூட வந்து நாங்கள் தேடி தேடி வாங்கினோம்.
ம்
ஸோ பட்ஜெட் டோட்டலாக எவ்வளோ ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் கரெக்டாக கணக்கு போடல. ஆனால் குத்து மதிப்பாக சொல்லணுன்னா ஒரு 70-75 கிட்ட ஆயிடுச்சு.
ஓகே. ஸோ இது இடத்தோடமே வீடு வாங்குனது ஒன்றா?
இல்லை இல்லை, வீடு கட்டுறதுக்கு மட்டும்.
ஓ, ஸோ இது எல்லாமே வந்து உங்களோட காசு தான். ஸோ லோன் எடுத்திருப்பீங்க, அதை தாண்டி வந்து அதில் அம்மா அப்பாவோட அசெட் அது மாதிரி எதுவுமே கிடையாது. அப்படிங்களா? பெரிய விஷயம் தான் இது ஆக்சுவலி. எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் அதெல்லாம் தெரியும். ஸோ உங்களை பற்றி சொல்லுங்கள் டீட்டெயில்டாக.
நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை தான்.
ஓகே.
நாங்கள் சின்ன வயசுலேருந்து வந்து மேடவாக்கத்தில் தான் இருக்கோம். பக்கத்தில் வந்து ரெண்ட்டுக்கு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது எனக்கு அந்த கஷ்டம் தெரிஞ்சு வளர்ந்தேன். ப்ளஸ் அம்மா வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. காலேஜ் படிக்கும் போதே நான் கிளாஸ் எடுக்கிறது, அந்த டியூஷன் போகிறது, வீட்டில் போயெல்லாம் டியூஷன் எடுத்தேன். ஸோ அதெல்லாம் வந்து அவங்க நம்பி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அதுலேருந்து நான் நிறைய லெசன்ஸ் லேர்ன் பண்ணேன். அண்ட் அதுக்கப்புறம் பிஸ்னஸும் பண்ணேன். அதுக்கப்புறமா தான் மேக்கப்குள்ளே வந்தேன். ஸோ ஃபைனலாக எல்லாமே பார்த்துட்டு வந்ததுனால எனக்கு இதில் கொஞ்சம் க்ரோ ஆகுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு.
இப்போது நம்ம நிற்கிறோம் இந்த வீடு, இது எத்தனை நாள் கனவாக இருந்தது உங்களுக்கு?
இது எப்படி சொல்கிறது, ஆக்சுவலாக வந்து பெண்கள் அப்படி எல்லாருக்குமே வந்து இந்த சொந்த வீடுன்றது ஒரு பெரிய கனவு தான். பட் அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு நான் ஏன் முக்கியமாக சொல்வேன்னா, ஒன்று நம்ம சொல்லும் போது அம்மா வீடு அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா வந்து மாமியார் வீடு, கணவர் வீடுன்னு சொல்லுவோம். என்றைக்குமே அது வந்து என் வீடு ஆகாது இல்லையா? நம்ம எப்போ அதை சொந்தமாக சம்பாரித்து கட்டுறோமோ அப்போ தான் அது வந்து நம்மளுடைய வீடாகும். இல்லைன்னா அதே மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் யாராவது சொல்லி காட்டிடுவாங்க, இது நான் என் வீடு, என் வீட்டில் தான் நீ இருக்க அப்படின்ற ஒரு பேச்சு வரும். அதுக்காக தான் நம்மளாக சம்பாரித்து அந்த சொந்த வீடுன்றதை நம்ம கட்டணும் அப்படின்றது எனக்கு சின்ன வயசுலேருந்தே தோணிட்டு இருந்தது. அது வந்து அதுவும் என்னோட 30 வயசுக்குள்ளே நான் அதை அச்சீவ் பண்ணுன்றது என்னோட ட்ரீமாக இருந்துச்சு.
ஏன்னா லேண்டு வாங்கினதும் இருக்கட்டும், சின்ன வயசுலேயே நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறமும் அதை சேவ் பண்ணி நம்ம எப்படியாச்சும் கடனை வாங்கியாவது நம்ம சொந்த வீடுன்ட்டு நம்ம வந்துடணும் அப்படின்ட்டு தான் சீக்கிரமாக ட்ரை பண்ணி இப்போது கட்டியிருக்கேன் நான்.
நீங்க ஒரு கான்செப்ட் சொன்னீங்களே, கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டிடணும்னு, அது ஒரு நல்ல கான்செப்டா பார்த்தா?
இல்லை, கடன் வாங்குறதுன்றது ஒரு நல்ல அசட்காக வாங்குறது தப்பு கிடையாது. அதே மாதிரி மெஜாரிட்டியை வந்து நம்ம கடனில் போகக்கூடாது. இப்போ ஒரு வீடு வந்து 1 கோடி ரூபாய்க்கு வாங்குறோன்னா நான் 10 லட்சம் கட்டிட்டு நான் 90 lakhs வந்து கடன் வாங்குறேன் அப்படின்னா அது ரொம்ப பெரிய ஒரு ட்ராப்பு. ஏன்னா அந்த 90 lakhsக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட்டியோட வந்து வரதே 2 crores வந்துடும். ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம லைஃப் லாங் அதே தான் கட்டிட்டு இருப்போம். ஸோ நமக்கு முடிஞ்ச அளவு மேக்ஸிமைஸ் பண்ணணும் நம்மளோட சேவிங்ஸை, மினிமலாக வச்சுக்கணும் லோனை. அப்படி இருந்ததுன்னா நம்ம ஈஸியாக வந்து அதை அது அட்லீஸ்ட் ஒரு 1 year 2 இயர்ஸில் நம்ம அடைக்கிற மாதிரி இருக்கணும். மேக்ஸிமம் ஒரு 3 to 5 years அதுக்குள்ளேயே நீங்கள் மற்றவங்களுக்கும் சொல்கிறேன், கம்மியான இன்கமாக இருந்தாலும் நீங்கள் அதை வந்து ரொம்ப ஒரு 20 வருஷம் 30 வருஷம் அப்படிலாம் லோன் போட்டுட்டிங்கன்னா அதை அடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாயிடும். நிறைய பேர் வந்து அமௌண்ட் இருந்ததுன்னா காருக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. என்கிட்ட வந்து கார் வாங்கணுன்றதும் எனக்கு ட்ரீமாக இருந்துச்சு. பட் ஃபஸ்ட்டு வந்து வீடு வாங்கணும். ஏன்னா கார் வந்து பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லையா, அதுவே 10 lakhs 15 lakhs போயிடும். ஸோ அதனால் நான் இப்போ, ஆனால் என்கிட்ட கார் இருக்குது, நான் செகண்ட் ஹேண்ட் கார் தான் வாங்கினேன். ஸோ அதுவுமே நான் நிறைய பேருக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து அதில் போயிட்டு நீங்கள் ஒரு 10 lakhs 15 lakhs 20 lakhsலலாம் கார் வாங்குறாங்க. வாங்கிட்டு அதுக்கே EMI 30,000 35,000 கட்டுறாங்க மாதம். அது அழகாக நீங்கள் ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது அப்ரிஷியேட் ஆகும். ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஃப்ளாட்டே வாங்குற பிளான் இருந்தால் கூட எடுத்தோடனே போய் ஃப்ளாட் வாங்க முடியாது நம்மளால். ஸோ நீங்கள் லேண்டு வாங்கி போட்டுட்டு அதை ஒரு 4-5 வருஷம் கழித்து சேல் பண்ணிட்டு கூட அந்த ப்ராஃபிட் டபுள் ஆச்சுன்னா அதை வச்சு நம்ம ஃப்ளாட் வாங்கலாம். ஸோ காரில் போய் எனக்கு அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போடணுன்ட்டு எனக்கு தோணலை. பட் இதுக்கப்புறம் நான் வாங்குவேன்.
இந்த வீடு கட்டுறதுக்கு என்னெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருந்தீங்க, பண்ண வேண்டியதா இருந்தது?
இல்லை, ஆக்சுவலாக நான் எல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணேன்னு சொல்லலாம். இப்போ நான் இருக்கிற வீடு வந்து ரெண்ட்டுக்கு இருக்கிற வீடு 1 பெட்ரூம் வீடு தான். இப்போது நான் நினச்சிருந்தேன்னா ஒரு 2 பெட்ரூம் ஆர் 3 பெட்ரூம் ஃப்ளாட்டோ பெரிய வீடோ நான் ரெண்ட்டுக்கு போயிருக்கலாம். அது எனக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரு பெட்ரூம்லேயே நாங்கள் 4 பேர் இருப்போம். ஸோ அது நார்மல் ஒரு ரெண்ட் ஹவுஸு, அதில் வந்து அந்த ஷெல்ஃப் கடப்பா ஷெல்ஃப் தான் இருக்கும், ஒரே ஒரு பெட்ரூம் தான் இருக்கும், அதுலேயே தான் நாங்கள் எல்லோரும் தூங்குவோம். ஸோ அவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் என்னோட ஆசை என்ன சொல்கிறது, ரொம்ப வந்து வெளியில் போகணும், ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணணும், ட்ரிப்பு நிறைய போகணும் அப்படிலாம் நான் எதுவுமே பண்ணது கிடையாது. ஏன்னா என்னோட மெயின் ட்ரீம் வந்து ஃபஸ்ட்டு வீடு, அதுக்கப்புறமா நம்ம எல்லாமே பண்ணலாம். ஏன்னா என்கிட்ட அமௌண்ட் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஏன்னா வீடு இவ்வளோ கட்டணும்னா கண்டிப்பாக அமௌண்ட் இல்லாமல் கட்ட முடியாது. ஆனால் என்னை பார்க்குறவங்களுக்கு தெரியாது நான் இவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. இவ்வளோ அமௌண்ட்டும் நான் வந்து லாஸ்ட்டு ஒரு 3 இயர்ஸாக 5 இயர்ஸாக சேவ் பண்ணி தான் வச்சுருந்தேன். பட் என் அக்கௌண்ட்டில் இவ்வளோ அமௌண்ட் இருந்தாலுமே நான் அதுலேருந்து எடுத்து ஈவன் ஒரு ஜொமேட்டோவில் ஆர்டர் கூட பண்ண மாட்டேன், ஃபுட்டு கூட.
ஆர்டர் பண்ணோன்னா நம்ம இஷ்டத்துக்கு ஆர்டர் பண்ணுவோம், அதே பழக்கமாயிடும்ன்ட்டு என்கிட்ட நான் அந்த ஆப்பே வச்சுக்க மாட்டேன்.
சிங்கிள் மாமா ப்ளஸ் நம்ம ஃபேமிலியை பார்த்துட்டு இவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டு ஒரு பெரிய சுமையாக பார்க்கலையா நீங்கள் இதை?
இல்லை, எனக்கு வந்து என்னென்னா, என்ன மாதிரி நிறைய பெண்கள் இருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே ஃபேமிலி அப்பா அம்மா கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் நம்ம வளர்ந்துடணும் அப்படின்ட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இந்த மாதிரி சுச்சுவேஷனை நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் அவங்க லைஃப்பில் பார்த்துட்டு தான் இருக்காங்க. எனக்கே நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது ஃபேமிலியில் அப்படின்ட்டு. ஸோ எல்லாருக்குமே நான் சொல்கிறது என்னென்னா, நம்மளால் முடியும்னு சொல்லி நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது எப்பயுமே. ஸோ நம்மளை மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க இருக்க நம்ம இன்னுமே வந்து மட்டம் தட்டிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ நம்மளால் முடியும், நமக்கு என்ன டேலண்ட் இருக்குது, நமக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குன்றதை நம்ம செஞ்சு காட்டினா தான் மற்றவங்களுக்கு புரியும்.
இப்போ சொன்னீங்க லோன் எடுத்து தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ நல்லா இருக்கு, நம்மளுக்கு சொந்த வீடு பெருமையாக இருக்குது. பட் அதுக்கப்புறம் லோன் ப்ராசஸ், லோன் அடைக்கணும், இதுக்கான செலவுகள் அடைக்கணுன்றது ரொம்ப பெரிய ஒரு கசப்பான ஒரு விஷயம் இல்லை? அது வந்து எவ்வளோ சீக்கிரம் பூர்த்தி பண்ணணும்னு ஒன்று இருக்கு.
இல்லை, அது நான் ஆல்ரெடி சொன்னது தான். லோன் வந்து நான் பெருசாக போடல. ஸோ அதனால எனக்கு அது எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே இருந்துச்சு. நான் லோன் எடுத்து கட்டுற மாதிரி இருந்தால் நான் இன்னும் ஒரு ஃபுல்லாக எல்லாமே சொல்கிறேன், ஃபுல் வீட்டுக்கும் நான் லோன் போடுறதா இருந்தால் இன்னும் ஒரு 5 வருஷம் முன்னாடி 10 வருஷம் முன்னாடியே நான் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இந்த அதாவது ஸ்டார்ட் பண்ணும்போதே, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் பண்ணிட்டு இருக்கலாம். என்னோட ஐடியா என்னென்னா, ரொம்ப கடனுக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்கக்கூடாது, கம்மியாக கடன் வச்சுட்டு நாம் முடிஞ்ச அளவு மேக்ஸிமைஸ் பண்ணிடலாம் நம்மளுடைய சேவிங்ஸ்ன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணிட்டே தான் வந்தேன் நான்.
ஓகே. ஸோ நீங்கள் சொல்லும் போது சொன்னீங்க என்னோட பிக்கெஸ்ட் பில்லர் வந்து அம்மா அப்படின்னு. உங்ககிட்ட நெக்ஸ்ட் இப்போ பேச போகிறோம், கூப்பிட்டுறீங்களா? வரீங்களா? ஃபர்ஸ்ட் கொஷினே, அழகாக இருக்கு வீடு, உங்கள் வீடு ரொம்ப பெருமையாக இருக்கு உங்களுக்கு.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதும்மா. இவ்வளோ பெரிய வீடு கட்டுறது நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு ரொம்ப ஆசைலாம் நான் பட்டிருக்கேன். ஏன்னா சின்ன வீட்டில் தான் இருந்திருக்கிறேன். சின்ன வயசில் கூட நான் சின்ன வீட்டில் தான் இருந்திருக்கிறேன்.
எங்கள் பொண்ணு நான் இது மாதிரி எங்கள் பொண்ணு கேட்டது எனக்கு ரொம்ப பெருமைப்படுறேம்மா. எல்லாமே எங்கள் பொண்ணு தான் இந்த நிலமையில என்ன வச்சிருக்கிறா. நான் ஆசைப்பட்டதெல்லாம் அவ தான் நிறைவேற்றுறா. இப்படி ஒரு எனக்கு பொண்ணு கொடுத்ததுக்கு என் கடவுளுக்கு நான் நன்றி சொல்கிறேம்மா.
ஒரே பொண்ணா?
நன்றி. 2 பொண்ணு இருக்காங்க. இன்னொரு பொண்ணு டாக்டர் படிக்கிறாங்க, MBBS படிக்கிறாங்க.
ம் ம் வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டு நம்ம வந்து சிவில் இன்ஜினியரிங்.
நான் வந்து சின்ன வயசுலேருந்தே நான் கஷ்டப்பட்டுருந்தேன். எங்கள் வீட்டில் கூட சின்ன வீடு தான், கிராமத்தில் தான் நாங்கள் வளர்ந்தது.
ம் ம்
கல்யாணம் பண்ணிட்டு வந்து சின்ன வீடு தான், ஒரு ரூமு தான் இருக்கும். நாங்கள் எல்லாருமே அதுலேயே 3 பசங்க இருக்காங்க, எல்லாம் இருந்திருக்கிறோம். நானும் ஆசைப்படுவேன், பெரிய வீடு, நம்மளுக்கு ஒரு ரூம் தனியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கிறேன். அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினச்சி பார்த்துருக்கிறது கூட இல்லை. நான்
என் பொண்ணு திடீர்னு ஒரு நாள் வந்து, அம்மா வாம்மா இடம் ஒன்று வாங்கலாம் பார்க்கலாம் வாம்மா அப்படின்னு கூப்பிட்டாங்க. நாங்கள் இங்கே தான் பக்கத்தில் தான் வாடகை இருந்துட்டு இருந்தோம். சரின்னு வந்துட்டு அப்புறம் பக்கத்தில் நான் தான் இங்கே ஒரு போர்டு போட்டு இருந்துச்சுன்னு வந்து பார்த்துட்டு வந்து பார்த்தா சின்ன இடம் தான் ஒன்று இருக்குதுன்னாங்க. அந்த சின்ன இடம் பார்த்துட்டு ஓகேம்மா கொஞ்சம் கிட்ட தான் இருக்குது இல்லை வாங்கலாமான்னொன்னே, அம்மா ரொம்ப சின்னதாக இருக்குதும்மா, வேணாம்மா பெருசாக பார்க்கலான்னா. ஏன்னா இவ எவ்வளோ சேர்த்து வச்சுக்கிறான்னு எனக்கு தெரியாது. அதனால் வந்து இன்னும் பெருசாக பார்க்கலாமான்னா, பெருசானா அதிகமாக வருமா, பரவாயில்லம்மா பெருசாக பார்க்கலான்னொடனே அதே அந்த புரோக்கர்கிட்ட கேட்டோம். இது இந்த இடத்த காமிச்சார், இது ஓகே அப்படின்னா. ஆமாம் இது நிறையா வருமேம்மா அப்படின்னோடனே பரவாயில்லம்மா இது ஓகேம்மா. ஏன்னா அவள் சின்ன வயசுலேயே காலேஜுக்கு போகக்குள்ளே ஹோம் டியூஷன் எடுப்பாம்மா, ரொம்ப சிக்கனமாக இருப்பாள். குடும்ப இது சூழ்நிலைலாம் தெரிஞ்சுக்கின்னு அவள் வந்து நல்லா கருத்தாக இருப்பாம்மா. இல்லாத இருக்கிறவங்க கூட கடன் வாங்கி ஆடம்பரமாக காட்டுவாங்க. ஆனால் இவள் பணம் அவ்வளோ வச்சுருப்பா, ஆடம்பரமாகவே காமிச்சிக்க மாட்டா. அதனால தான் இப்போ எல்லோரும் கேட்குறாங்களாம், எப்படி எங்கேருந்து வந்திருக்கோம், இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கிறாங்க, ஏன்னா இல்லாத மாதிரியே இருப்பாங்களே அப்படின்ட்டு. ஏன்னா இவ வெளியே காமிச்சிக்க மாட்டா. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த காலத்தில் வந்து ஒரு ஆம்பளை பசங்களே ஒரு பெற்றவங்கள வச்சுன்னு சோறு போட மாட்டாங்க. வீட்டில் சேர்க்க மாட்டேங்கிறாங்க, ஆசிரமத்தில் சேர்க்குறாங்க, வெளியில் தெத்திறாங்க, சோறு போட மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒரு பொட்டை பொண்ணு இவ்வளோ பெரிய வீடை எனக்காக கட்டி கொடுத்துருக்காங்கன்னா எவ்வளோ இதுவாக இருக்குதுமா, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி கொடுப்பனை இருக்குமா யாருக்காவது சொல்லுங்கள். அது மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் இவ்வளோ பெரிய வீட்டில் என்னை இன்றைக்கி வந்து எட்டுன்னு வந்து உட்கார வச்சுருக்கிறா என்ன, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குதும்மா.
அவங்க சொன்னாங்க, நான் நிறைய விஷயம் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன் லைஃப்பில், சின்ன சின்ன விஷயம்லாம் வந்து ரொம்ப சேமித்து வைப்பேன். ப்ளஸ் இதெல்லாம் தாண்டி அம்மா அப்பா பார்த்துக்கணும், அவங்களுக்கு ஒரு அழகான பொண்ணு பாப்பாவா பாப்பா இருக்குது, அது எல்லாமே பார்த்துக்கும் போது இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ரொம்ப மனசு கஷ்டப்பட்டிருக்கீங்க எப்பயாச்சும்?
ஆமாம் ஆமாம், நான் நினச்சிருக்கிறேன். ஏன்னா அவள் சின்னதுலேருந்தே அவள் சின்னதுலேருந்தே அது கஷ்டப்பட்டு தான் வந்தா, இன்னுமா கஷ்டப்படுறேன். எனக்கு அதான் கஷ்டமாக இருக்குது. அவள் உக்காந்து இருக்கிற நிலமை வரணும். நான் அதான் கடவுள்கிட்ட நினச்சிக்கிறேன், அவள் இன்னுமா கஷ்டப்படுறா. இப்பயாவது அவளுக்கு ஒரு நல்ல இதுவாக இருந்தால் உக்காந்துன்னா அவள் யாருன்னா சம்பாரிச்சு கொடுத்தா உட்காந்து சாப்பிட்ணுன்னு எனக்கு அதாம்மா எனக்கு ஒரு ஆசை. அவள் இன்னும் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறா, அதான் எனக்கு வருத்தமாக இருக்குது.
எப்படி வந்தது இந்த ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி?
லைஃப்பில் நிறையா அடிபட்டு அடிபட்டு தான் அந்த என்ன சொல்கிறது, ஒரு கல்லை வந்து செதுக்க செதுக்க தான் அது சிலையாகுன்னுவாங்கல்ல, அது மாதிரி தான். சின்ன வயசுலேருந்தே வந்து நிறைய ப்ராப்ளம், நிறைய பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து அது பார்க்க பார்க்க என்ன ஆயிடுச்சுன்னா, அது நான் சம்பாதிக்கிறது வந்து ஃபுல்லாக அவ்வளோ சந்தோஷமாக சம்பாதிக்கல. எனக்குமே வந்து நார்மலாக வீட்டில் உட்காந்துட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு சீரியல் பார்த்துட்டு நல்லா ஜாலியாக எல்லாரும் மாதிரியும் நம்மளும் ஜாலியாக இருக்கணும். நமக்கு வீட்டில் யாராவது ஒருத்தர் வந்து சம்பாரிச்சிட்டு வந்து கொடுக்கணும், நம்மளை பார்த்துக்கணும், நம்ம கேட்குறதெல்லாம் வாங்கி தரணும், ஆசைப்படுறதெல்லாம் செய்யணும் அப்படின்ட்டு எனக்கும் ஆசை இருக்கும். நம்ம உட்காந்துட்டே நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு என்னமோ தெரியல, நானே தான் வந்து கடைசி வரைக்கும் ஏர்ன் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கு போல். ஸோ நானே கஷ்டப்படணும், நானே சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு. அதனால அது அப்படியே போயிட்டுருக்கு.
இந்த தப்பு மட்டும் நான் பண்ணாமல் இருந்திருந்தா மேபி என் லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக போயிருக்குமோன்னா என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் ட்ரஸ்ட் பண்ணுறது. நிறைய பீப்புளை வந்துட்டு நம்ம பிளைண்டாக ட்ரஸ்ட் பண்ணுறோம். ஸோ இதுக்கப்புறம் நான் லெசனாக தான் பார்க்குறேன். நான் என்னோடய லைஃப்பில் பார்த்த எல்லா ப்ராப்ளம்ஸ், ஸ்ட்ரகிள்ஸு, எல்லா ஃபெயிலியர்ஸ் எல்லாமே வந்து நான் ஒரு லெசனாக தான் பார்க்குறேன். இதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக இருப்போம் அப்படின்றதுல நான் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். ஸோ நம்ம இதுக்கப்புறம் எந்த மிஸ்டேக்கும் பண்ணக்கூடாது, நம்ம லைஃப்பில் நம்ம கரெக்டாக டெசிஷன் தான் நம்ம எடுக்கணும் அப்படின்றத நான் வந்துட்டு யோசிச்சு வச்சுருக்கேன்.
என்னன்னா இதுதான் நம்மளோட வீடு தான் நம்ம எமோஷன். இன்கேஸ் நாளைக்கு பின்ன உங்கள் லைஃப் பார்ட்னர் வந்து இல்லை நம்ம சேர்ந்துடலாம்னு சொல்லும் போது, நம்ம தமிழ்நாட்டில் வந்து மோஸ்ட்டாக வந்து பொண்ணு வந்து பையன் வீட்டில் தான் இருக்கணும்னு ஒரு மித்து அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. சப்போஸ் என்ன இந்த வீட்டை விட்டு போயிடுவீங்களா?
இல்லை, இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன். இதுதான் என்னோட மேபி ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னோட வீடு இது. ஸோ இது இப்போது கடைசி வரைக்கும் நான் இங்கே தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.